Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call seven two eight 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 seven two eight eight eight.
பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் செயல்படுத்துவதற்கான தொடர் நடவடிக்கை எடுத்து வருகிறார். மிகப்பெரிய திட்டங்கள், மக்களுக்கு பெரிய அளவிலே பயன்படக்கூடிய திட்டங்கள், ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நேரடியாக பயன் கிடைக்கிற வகையில இப்படி பல திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகிறார்கள். அநேகமாக இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலேயும் செய்யாத பல திட்டங்களை தமிழ்நாடு அரசு செய்கிற நடவடிக்கையை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கிறார். இதை பற்றிய பல்வேறு விளக்கங்களை இன்றைக்கு மதுரையிலே நடந்த அந்த மாபெரும் நிகழ்ச்சியிலே விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தெளிவாக எடுத்து சொன்னார்கள். எனவே அந்த வகையிலே இன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுடைய முயற்சியின் காரணமாக மதுரையிலே மட்டும் ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எட்டு உறுப்பினர்களை கொண்ட அந்த சுய உதவி குழுக்கு பல்வேறு திட்டங்கள் கொடுக்கப்பட்டது, பட்டாக்கள் கொடுக்கப்பட்டது. இதற்காக மொத்தமாக ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் இதற்காக ஒதுக்கப்பட்டு இன்றைக்கு மதுரையில அது அவருடைய கையாலே கொடுக்கப்பட்டது. அங்கே இருக்கிற மக்கள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்பதை நாம் நேரடியாக பார்த்தோம். இது மதுரையோடு அல்ல, எல்லா மாவட்டங்களிலேயும் இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு நடந்தது. எல்லா மாவட்டங்களிலும் இதே போல பயனாளிகள் முழுமையாக பயனை பெறுகிற நடவடிக்கையை எடுத்திருக்கிறார். அதே போல நம்முடைய மாவட்டத்திலே இன்றைக்கு பதினாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து குழுக்கள் இருக்கிறது. அதிலே ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நானூத்தி இருபது உறுப்பினர்கள் இருக்கிறார். பல்வேறு காலகட்டங்களிலே இவர்கள் அனைவரும் பயன்பெறுகிறார்கள். இன்றைக்கு ஏறத்தாழ பத்தாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒரு பேர் அடங்கிய உறுப்பினர்கள் அடங்கிய அந்த குழுக்கள் இன்றைக்கு பயன்பெற்றிருக்கிறது. அதற்காக எண்பது கோடியே முப்பத்தாறு லட்சம் ரூபாய் நம்முடைய மாவட்டத்திலே மட்டும் ஒதுக்கப்பட்டு அவர்களுக்கு இன்றைக்கு அது ஒரு பயன் கிடைக்கிற வகையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு அடிப்படையான ஏற்பாடு இளைஞர் நலன் அமைச்சர் எடுத்துக்கொண்ட முயற்சி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இது செயல்படுத்தப்படுகிறது. இதற்கு முன்னாலே ஈரோடு வந்திருந்தார். சோலாரிலே இதே போல ஒரு பெரிய நிகழ்ச்சி. அதே போல அனு முதலமைச்சர் அவர்கள் பல முறை இங்கே வந்தார்கள். இது போன்ற பல நிகழ்ச்சிகளும் திட்டங்களும் இன்றைக்கு துவங்கப்பட்டது. அதே போல கோவையிலே அதே போல் பொள்ளாச்சியிலே அங்கே அரசு நிகழ்ச்சி எல்லாம் நடக்கிற பொழுது நம்முடைய மாவட்டத்திற்காகவும் பல்வேறு திட்டங்களை அறிவித்தார். எனவே அந்த வகையிலே இன்றைக்கு மிகப்பெரிய இந்த திட்டம் மக்களுக்கு போய் சேருகிற வகையிலே செயல்படுத்தப்பட்டது. ஏறத்தாழ தமிழ்நாடு முழுவதும் அஞ்சு லட்சத்திற்கு மேற்பட்ட குழுக்கள் இருக்கிறது. அதுல அதுல ஐம்பது லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். எனவே அவர்கள் எல்லோருமே ஏதோ ஒரு வகையிலே ஒவ்வொரு நேரத்திலையும் பயன்பெற வேண்டும் என்பதை அடிப்படையாக வைத்து இந்த திட்டங்களை எல்லாம் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதல் இன்றைக்கு உதயநிதி அவர்கள் செய்திருக்கிறார். நம்முடைய மாவட்டத்திற்கும் அந்த பயன் கிடைத்திருக்கிறது. பல திட்டங்கள் நம்முடைய மாவட்டத்திற்காக கொடுக்கப்பட்டது. அதற்காகவும் இந்த நேரத்திலே நான் நன்றி. அதே போல இந்த பயனை இன்றைக்கு பெற்றிருக்கிற பயனாளிகள் அவர்கள் சிறப்பாக தங்களுடைய வாழ்க்கையில வர வேண்டும் என்ற இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அதிகாரிகள், இங்கே வந்திருக்கிற நாடாளுமன்ற அத்துணை பேருடைய சார்பாக நாங்கள் அத்தனை பேரும் அவர்களுக்கு எங்களுடைய அதாவது நாம் பதினைந்தாம் தேதி திறந்தோம், ஆகஸ்ட் பதினைந்து. அந்த தண்ணீர் ஒரே ஒரு இடத்துல உடைப்பு, அந்த உடைப்பை நாற்பத்தெட்டு மணி நேரத்திலே நாங்கள் சரி சரி செய்து அந்த தண்ணீர் தொடர்ந்து போவதற்கான ஏற்பாடு செய்தோம். இப்பொழுது கடைமடைக்கு அது கொஞ்சம் ஏரியா, பெரிய ஏரியா அல்ல, கொஞ்சம் ஏரியா இருந்தாலும் அவர்களுக்கு தண்ணீர் போய் சேர வேண்டும் என்பது கட்டாயம். அதை கண்டிப்பாக நாங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது என்னுடைய கடமை. அதிலே சில இடங்களிலே சில தவறுகள் நடந்தது. அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் அதற்கான நடவடிக்கை எடுத்து அதை ஒழுங்கு செய்திருக்கிறார். எனவே அதை போல இரண்டு ஒரு இடத்திலே நடந்த தவறுகளில் தண்ணீர் போகாமல் அதை உடனடியாக கொண்டு போய் சேர்ப்பதற்கான நடவடிக்கை துறையினுடைய அதிகாரிகள் இந்த இரவு பகலாக அந்த பணியை செய்து கொண்டு போய் சேர்ப்பதற்கான இல்ல இந்த இடத்துல வந்து அடைச்சிட்டாங்கிற ஒரு தகவல். எனவே அதை முழுமையாக விசாரித்த பின்னர் தான் நான் சொல்ல முடியும். ஆனால் அதிகாரிகள் இப்பொழுது அங்கு போயிருக்கிறார்கள், காவல்துறையில போயிருக்கிறார். ஆஹ் அந்த அதிகாரிகள் போய் அங்கு கொண்டு சேர்ப்பதற்கான நடவடிக்கை. தண்ணீர் போகாமலோ தண்ணீர் பற்றாக்குறையோ அல்லது இங்கே செய்த வேலைகளிலே பிரச்சனையோ அல்ல, இடையிலே யாரோ செய்த ஒரு தவறு. அவர்கள் ஏன் அப்படி செய்தார் என்பது தெரியவில்லை. அதை முழுசா விசாரிச்சு நாங்கள் சொல்றோம். ஆனால் கடமடைக்கு தண்ணீர் போவதற்கான நடவடிக்கை.
எந்தெந்த இடத்துல அந்த மாதிரி நடந்திருக்கும், அது சில கிளை வாய்க்கால்ல பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் ஒழுங்கு பண்றதுக்காக நடவடிக்கை. எங்கெங்க அந்த மாதிரி பிரச்சனை வருதோ அதெல்லாம் சரி செய்வது. ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சில சம்பவங்கள் எங்கோ ஒரு இடத்துல நடப்பதை வைத்துக் கொண்டு மொத்தமாக சட்ட ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று சொல்லுவது சரியாக. அதுல என்ன நடவடிக்கையை காவல்துறை எடுத்திருக்கிறது, அரசு அதுல என்ன கவனம் செலுத்தி இருக்கிறது என்பதை பார்க்கணும். எனவே இப்படி நடக்கிற சம்பவங்கள் உடனடியாக கவனிக்கப்பட்டு அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே எங்காவது அங்கொரு இங்கொரு சம்பவத்தை வைத்துக் கொண்டு சட்டம் ஒழுங்கை அதோடு ஒப்பிடக்கூடாது என்பது தெரியும்.
அவர் சொல்றது என்ன, போலீஸ்க்கே பாதுகாப்பு இல்லைங்கிற சூழ்நிலை தான் தமிழ்நாட்டுல.
இது வந்து எதிர்கட்சியில் இருக்கிறவங்க பாராட்டுவாங்கன்னா நாங்கள் எதிர்பார்க்க முடியும். இவர் சொல்றது அவருடைய இப்போ அவர் சொல்லுவது அது அது முதல்ல நீங்க யோசிக்கணும். எனவே அவர் அவருடைய கட்சிக்காக அவர் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்காக சொல்லுவார். எனவே இதுல அரசாங்கம் சரியாக நடவடிக்கை எடுக்கிறது, காவல்துறை சரியாக நடவடிக்கை.
விஜயினுடைய விஜயினுடைய கொங்கு இருக்கக்கூடிய திருப்பூர், கோவை, ஈரோடு இந்த பகுதியில் விஜயினுடைய கட்சியில
இல்லை, அதை பத்தி எனக்கு தெரியாது. அது வந்து அவர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும், யார் வர்றாங்க அல்லது யார் போறாங்கன்னு அவங்ககிட்ட தான் கேட்டு. அந்த மாதிரியான செய்தி எங்களுக்கு எதுவும் இல்லை. அரசாங்கம் எந்த கெடுபிடியும் வைக்கல.
இல்ல, எந்த மாநாட்டுக்கும் நடத்தாத விதிகள் வந்து இருபத்தோரு கேள்விகள் வந்து இதர.
இல்ல ஒரு மாநாடு இல்ல, சில பிரச்சனைகள் எங்கேயாவது நடந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி புதிய ஆஹ் கேள்விகளை கேட்கிறார். ஒரு மாநாடு நடத்துகிற பொழுது ஆரம்பத்தில் இருந்த நிலைமை வேற, அதுக்கு பின்னாடி தொடர்ந்து ஒவ்வொன்றிலையும் ஏதாவது பிரச்சனைகள் வருகிற பொழுது அந்த பிரச்சனைக்கு ஏற்ப பாதுகாப்பை கொடுக்க வேண்டும் என்றார். எனவே அதற்காக அதை தடுக்கிறார் என்று அர்த்தம் அல்ல. அவர்கள் இப்பொழுது அமெரிக்கா சென்றிருக்கிறார்கள். அமெரிக்காவிலே இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு பதினோரு நிறுவனங்களோடு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. அதில் ஏறத்தாழ நாலாயிரம் கோடி, இந்த நாலாயிரம் கோடி ரூபாய் இங்கே முதலீடாக தமிழ்நாட்டிற்கு வர இருக்கிறது. ஏறத்தாழ ஐயாயிரத்திற்கு மேற்பட்டோருக்கு நேரடியாக வேலை கிடைக்கிற ஒரு வாய்ப்பு. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் எடுத்த முயற்சியின் காரணமாக இந்த ஒரு மாபெரும் முயற்சி. நீங்க இந்த கேள்வி கேட்பீங்கன்னு நாங்க எதிர்பார்த்தோம். நீங்க மற்ற எல்லாம் கேட்டீங்க, இதை விட்டு
ஐயா, வந்ததுக்கு அப்புறம்
வந்ததுக்கு அப்புறம் தலைவர்கிட்ட கேட்க, வர்றதுக்கு முன்னாடி எங்க கிட்ட கேட்க.
இல்ல அது
ஐயா ஐயா
நாளைக்கு ஆட்
இல்ல இப்ப அதுக்கு எடப்பாடி இல்ல அதுக்கிட்ட எடப்பாடி பழனிசாமி டெய்லி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு, வெள்ளையர்க்க வெளியேறணும், ஏற்கனவே இவங்க சொன்னாங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க புதுசாலாம் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லி தொடர்ந்து குற்றச்சாட்டு டெய்லி வச்சுட்டே இருக்காரு.
அது அது நாளைக்கு மறுபடியும் சொல்றேன். அப்படி அப்படி அல்ல, அதுக்கு ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கிறோம். அதாவது ஒரு தொழில் ஆரம்பித்தவர்கள் கூடுதலாக அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்றாங்க. அந்த முதலீடு இங்கேயே வருகிறது. அந்த முதலீடு வேற இடத்திற்கு கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் இங்கேயே கொண்டு வருவதற்கான நடவடிக்கையை தளபதி அவர்கள் எடுத்திருக்கார்.
திமுகவின் முப்பெரும் விழா.
எப்பொழுதும் அருமையா போகும், அருமையா போயிடும்.
இல்ல.
சென்னையில் அருமையா ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குது. வாங்க எல்லாரும் போய் பாட்டு வர்றாங்க.